வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். nee nan kadhal சீரியலில் ஒன் ஆஃப் the lead ரோலில் anjali கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க தான் தனுஷிக். அவங்க அவங்களுக்கு இன்னைக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. தனுஷிக் அவங்களுக்கு மணின்றவங்களோட திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. இவர் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க இருவரும் காதலிச்சு தான் திருமணம் செஞ்சுருக்காங்க. தனுன்னு தனுஷிக் அவங்களோட பெயரை மணி அவர்கள் கையில் பச்சை குத்திக்கிட்ட புகைப்படத்தையுமே தனு அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. இதே போல் nee nan kadhal சீரியலில் ஹீரோவாக நடிக்கிற பிரேம் அவர்கள் கங்க்ராச்சுலேஷன்ஸ் you போத்துன்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு. சிறகடிக்க ஆசை சீரியலில் மீனாவாக நடிக்கிற பிரியா அவங்க கங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இதே போல் nee nan kadhal சீரியலில் ஹீரோயின் நடிக்கிற வர்ஷினி அவங்க ஃபைனலி ஹாப்பி ஃபார் யூன்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து பல பிரபலங்களும் செலிபிரிட்டிகளும் ரசிகர்களுமே வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தனு மணி இருவருக்குமே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.